ரொம்ப அழகான ஒரு பிரசங்கமே செய்யறாங்க பெருமானாருக்கு முன்னால. அந்த பெண்ணுடைய பிரசங்கத்தை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஆச்சரியப்படுறாங்க. எப்படி ஆண்கள் பயான் பிரசங்கம் பண்றாங்களோ அந்த மாதிரி அரபியில ஒரு அற்புதமான பேச்சு அந்த அம்மா பேசுறாங்க. வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் வீட்டிலே அடைபட்டு இருக்கக்கூடியவர்கள். பெண்களை பத்தி சொல்றாங்க, நாங்கள் வீட்டிலே அடைபட்டு இருக்கிறோம். வீட்டிலே அடைபட்டிருப்பது எதற்காக? உங்களுடைய குழந்தைகளை எங்க வயிற்றுல சுமக்கிறோம், அந்த குழந்தைகளை நாங்க வளர்க்கிறோம், இந்த காரியங்களை எல்லாம் நாங்க செய்யறோம். நீங்க வெளியூருக்கு போயிட்டா உங்களுடைய பொருள்களை எல்லாம் நாங்க பாதுகாக்கிறோம். இது அந்த அம்மா பெண்கள் என்னென்ன காரியங்களை ஆண்களுக்காக செய்யறாங்க அப்படிங்கறத அடுக்கடுக்காக சொல்லிட்டு வர்றாங்க. சொல்லிக்கிட்டே வரக்கூடிய அந்த பெண்மணி பெருமானாரிடம் கேட்கிறாங்க, யார சொல்லதான் நாங்கள் இப்படிப்பட்ட காரியங்கள் பணிகளை செய்யறோம், ஆனா இன்னொரு பக்கம் ஆண்கள் எங்களை விட பல விஷயத்துல அவங்களுக்கு மார்க்கம் சிறப்பு கொடுக்குது. ஆண்களுக்கு தான் ஜமாஅத்து தொழுகை இருக்குது அஞ்சு நேரம், பெண்களுக்கு எங்களுக்கு ஜமாஅத்து வலியுறுத்தப்படலை. ஆண்களுக்கு தான் ஜும்மா இருக்குது, எங்களுக்கு ஜும்மா தொழுகை இல்லை. ஆண்கள் ஜனாதா தொழுகைக்கு போறாங்க, எங்களுக்கு ஜனாதா தொழுகை இல்லை. ஆண்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ்வுடைய பாதையில போய் உறுதியாக பண்றாங்க, எங்களுக்கு அதற்கும் கட்டாயம் இல்லைன்னு சொல்றீங்க. அப்படியானால் ஆண்கள் இவ்வளவு நன்மைகளை செய்யறாங்க, ஜமாத்தோடு தொழுகிறாங்க, ஜும்மா தொழுகிறாங்க, ஜனாதா தொழுகிறாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாத் செய்யறாங்க, இந்த நன்மைகள் எல்லாம் அவங்களுக்கு இவ்வளவு கிடைக்கிற போது இந்த ஆண்களுடைய நன்மையில இப்ப நாங்க கூட்டாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதா? எங்களுக்கு அவங்கள மாதிரி நன்மைகள் கிடைப்பதற்கு வழியே இல்லையான்னு கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுடைய நீண்ட உரையை பாராட்டி விட்டு அந்த பெண்மணியை பார்த்து சொன்னாங்க, நான் சொல்ல போகிற விஷயத்தை அறிந்து கொள், உலகத்தில் உள்ள எல்லா பெண்களுக்கும் இதை அறிவித்து விடு. நீ மட்டுமல்ல, நீ அறிந்த இந்த விஷயத்தை உனக்கு பின்னால் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் இதை அறிவித்து விடுன்னு சொன்னாங்க. என்ன சொன்னார்கள்? நீ அழகான ஒரு கேள்வி கேட்டாய், ஆண்கள் எந்தெந்த காரியங்களை செய்கிறார்களே எங்களுக்கு அந்த நன்மை எல்லாம் கிடைக்காதான்னு சொல்லி, ஒரு பெண்ணுக்கும் அதே நன்மை கிடைக்கும். எந்த பெண் தன்னுடைய கணவனிடத்தில் அழகான முறையிலே நடந்து கொள்வாளோ, கணவன் பொருந்திக் கொள்கிற விஷயத்தை மட்டும் செய்வாளோ, கணவன் எதை விரும்புகிறானோ அந்த காரியத்தை மட்டும் செய்வாளோ, இந்த ஒரு காரியத்தை ஒரு பெண் செய்து வந்தால் மேலே நீ குறிப்பிட்ட காரியங்கள் ஆண்கள் என்னென்ன செய்யறாங்களோ, ஜிஹாது செய்யறாங்க, ஜும்மா தொழுறாங்க, ஜனாதா தொழுறாங்க, இந்த அத்தனை நன்மையும் வீட்டில் இருந்தவாறே உனக்கு கிடைத்துவிடும். அவங்க அவ்வளவு தியாகம் செஞ்சு எல்லா சந்தர்ப்பத்திலும் பள்ளிக்கு போகணும், ஜும்மாவுக்கு போகணும், ஜனாசாவுக்கு போகணும். இதுல அவங்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் எக்கச்சக்கமான நன்மை. ஆனா கஷ்டப்படணும். ஒரு ஜனாசா தொழுகையில போய் கலந்துக்கிட்டா ஹதீஸ்ல வருது ஒரு கீராத்துடைய நன்மை. கீராத்துன்னு சொன்னா ஒரு பெரிய மலை அளவு நன்மை. அடக்கம் வரைக்கும் போனா ரெண்டு மலை அளவு நன்மை கிடைக்குது. யாருக்கு? ஒரு ஆணுக்கு. பெண்கள் நீங்க ஜனாசா தொழுகைக்கு வர முடியாது, மார்க்கம் உங்களுக்கு அதை கட்டாயமாக்கல. ஒரு பெண்ணுக்கு ஜனாசா தொழுதா கிடைக்கிற அந்த நன்மை கிடைக்கணும்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன் கணவனிடத்திலே அழகான முறையில நடந்து உன் கணவனுடைய பொருத்தத்தை அறிந்து கொண்டு அவன் எதை விரும்புகிறானோ அதை மட்டும் நீ செய்து வந்தால் இந்த ஆண்களுக்கு இந்த வணக்கங்கள் மூலமாக கிடைக்கின்ற எல்லா நன்மைகளும் வீட்டில் இருந்தவாறு உனக்கு கிடைத்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, எவ்வளவு அழகான ஒரு கேள்வி கேட்டார்கள். அதற்கான ஒரு அழகான பதிலும், கணவனுடைய திருப்தி உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் ஆண்களுடைய அத்தனை நன்மையும் அடைந்து விடுகிறீர்கள். இதைத்தான் ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண் மரணிக்கிற நிலையில் கணவன் அவளை பொருந்திக் கொண்டிருக்கிற நிலையில் மரணித்தால் அவளுக்கு நேரடியாக சொர்க்கமே. கணவன் பொருந்திக் கொண்ட நிலையிலே ஒரு பெண் மரணிப்பாளேயானால் அவள் நேரடியாக சொர்க்கம் செல்வாள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு